அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது. இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க.
ஏன்னா நம்மகிட்டேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விஸ்வாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கருத்துக்கு இடம் இல்லைங்க. இந்த மகர ராசி, இது 10வது ராசி. இந்த மகர ராசிக்காரங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கேரக்டரு முதலை, நீர்லை வாழும் நிலத்திலை வாழும், எங்கே போட்டாலும் வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயற்கையிலே உண்டு. தொழில் போராட்டங்கள், தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் மகரத்துக்கு ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனால் உழைப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தனக்கானதாக மட்டும் இருக்கின்ற சுயநலம் மகர ராசிக்கு எப்போவுமே உண்டு. அடுத்தவங்களுக்காக உழைக்காது. வேலை செய்யுது அப்படின்னா பொறுமையாக இருக்கும், தன்னுடைய தொழில் அப்படின்னா ஆர்ப்பாட்டமாக செய்யும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மை. அதே மாதிரி ஒரு வேலையை பொறுமையாக நிதானமாக டப்பு நடிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் மகரத்திட்ட அதிகமாக உண்டு. பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாக இருக்கும், வேகமாக இருக்க வேண்டிய இடத்துல வேகமாக இருக்கும். கரெக்டாக டைமிங்கில் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மகரத்திட்ட உண்டு. உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லார்ட்டையும் எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மகரமான உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ உங்களுடைய குணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல குணம் அல்லது ரொம்ப மோசமான குணம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நியூட்ரலான ஒரு குணம், தனக்கு பட்டதுதான் நியாயம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாச ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்ற பேச்சு பலன்கள் தான் நம்ம பார்க்குறோம். விஸ்வாச வருடம் அப்படிங்கிறது 60 வருடங்களில் 39வது வருடம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்கள் இருக்குது. பிரபவ, விபவ, சுக்ல, பிரம்மோத்தூத, பிரம்மோத்பத்தி, ஆங்கிரிஷ, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, விகதான்யா அப்படின்னு சொல்லி இந்த வரிசையில் 39வது வருஷமாக வரக்கூடியது அப்படிங்கிறது விஸ்வாச வருடம். இந்த விஸ்வாச வருடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லும்போது விஸ்வாச வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பலிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விஸ்வாச வருடத்தில் வேளாண்மையும் பசுமாடுகளும் நல்லபடியாக செழித்து வளரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த 60 வருடங்களில் சொல்லாத சிறப்பை வந்து இந்த விஸ்வாச வருடத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா சார் 12 ராசிக்குமே நல்ல பலன்கள் தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கடந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம பலன்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ராசி வந்து மகர ராசி, ராசிக்கு 2ஆம் இடத்து ராகு, ராசிக்கு 3ஆம் இடத்து சனி, ராசிக்கு 6ஆம் இடத்து குரு பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்து கேது. இது என்ன சார் பண்ண போகுது? நம்ம அந்த கிரகம், கிரகத்தோட பார்வை இதெல்லாம் வேணாம், பலன் என்ன அப்படிங்கிறதுக்குள்ளே மட்டும் நம்ம போவோம்.
கடந்த காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப கசப்பான காலகட்டங்கள். இப்போ தான் உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது முழுமையாக குறையுது. எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு சித்திரை 1ல் தான் அது வந்து உங்களுக்கு முழுமையான ஒரு சனி பிடியிலேருந்து வெளியில் வர்றீங்க. உங்களுடைய சுய ஜாதகம் வேறு, இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் வேறு, ராகுகேது பயிற்சின்றதெல்லாம் வேறு, குரு பயிற்சின்றது வேறு. இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொற்காலம்தான். எந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்து ராகு, 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனவரவை சொல்லக்கூடிய இடம். அங்கே ராகு நின்று பிரம்மாண்டப்படுத்துகிறார் பொருளாதாரத்தை. வரக்கூடிய பணத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய உண்மை. உங்களுக்கு ஒரு முயற்சி அப்படிங்கிறது எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் 2 முறை செய்யணும், ரெண்டாவது இடத்துல தான் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த காலகட்டத்தில். முயற்சிகள் எடுக்கும்போது கொஞ்சம் சோர்வாக இருப்பீங்க, தாமதப்படுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பல வருஷமாக தடையாயிட்டு இருந்திருக்கும். இந்த ஆண்டு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதுலேயும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு பின்னர் தான் போவீங்க. சரிங்க சார், இந்த குரு பகவான் என்ற நிலை உங்கள் ஜாதகத்தில் சரியான ஒரு அமைப்பில் இல்லை. தேவையில்லாத வம்பு வழக்குகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள வேண்டிய நேரம். அப்போ எப்படி சார் இருக்கணும்? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக ஒதுங்கி போகணும். மற்றவங்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய நேரம். இல்லை நான் மல்லு கட்டுவேன், என் பக்கம் நியாயம் இருக்குது, அந்த பேச்சே பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்க அப்படின்னா சில பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கடந்து போயிட்டு இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகை, ஆறில் குரு வேருடன் பகை அப்படின்லாம் பழமொழி இருக்குது. ஸோ அந்த கான்செப்ட் வந்து ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். ஆறில் குரு இருக்கும்போது அமைதியாக எந்த ஒரு வம்பு வழக்கு இல்லாமல் இந்த விசுவாச வருடத்தை நீங்கள் கடந்து போயிருக்கணும். அடுத்து எட்டில் கேது. எட்டில் கேது அப்படின்னா ஒரு மனசு வந்து ஒரு குழப்பமான நிலையிலே இருக்கும். மனசுக்குள்ளே என்னன்னே தெரியாமல் ஒரு கவலைகள் உருண்டுக்கிட்டே இருக்கும். இந்த எட்டில் கேது அப்படிங்கிறது ஆன்மீக பயணங்களுக்கும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ஆதாயங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆல்ரெடி சொல்லிட்டோம், வருமானத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா, வருமானத்துக்கு பிரச்சனைனா தொழில் பண்ணால் தானே வருமானம் வரும். தொழில் பெரிய அளவில் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுதான். தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, தொழிலை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய காலகட்டம், தொழிலில் புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய காலகட்டம். அதுக்கான தன வரவுகளும் அதுக்கான ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி அடைங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடத்துக்கு எது என்ன செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? எட்டாம் இடத்துக்கு எது அடி வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை பெண்களுக்கு அதிகபட்சம் கொடுக்கும், ஆண்களுக்கும் இந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். குழந்தைக்குன்னு இயங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்போ விசுவாச வருடத்தில் குழந்தை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை இருக்குது. இந்த விசுவாச வருடத்தினுடைய மத்தியம காலகட்டம்னு சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் கிடைக்கும். ஒன்று புரட்டாசிலேயோ அல்லது ஐப்பசிலேயோ கார்த்திகையிலேயோ மார்கழிக்குள்ளே கிடச்சிருக்கும். குழந்தை அமைப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எந்த மகர ராசிக்கு இடைப்பட்ட காலத்தில் குழந்தை அமைப்பு அப்படிங்கலாம் கிடைக்குது. முதல் குழந்தை உங்களுக்கு வந்து இந்த ஆண்டில் விசுவாச வருடத்தில் பிறக்குது அப்படின்னா உங்களுக்கு குழந்தைக்கான அமைப்பு அப்படிங்கிறது முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும், அடுத்த ஆண் குழந்தையாக பிறக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத மன அழுத்தங்கள் இருக்குது. அது தேவையற்றது, அதை ஒதுக்கி வச்சுருங்க. நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலைக்குள்ளே வாங்க. உங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு பிரகாசமான ஒரு நிலையை நோக்கி வந்தாச்சு. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எப்போவுமே மகரத்துக்கு அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு தன்மை தான். விட்டு கொடுத்து போங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். யார் சம்பாதித்தாலும் யார் கை மேலோங்கி இருந்தாலும் magaram அடிபணிந்து போகிறது தான் நல்லது. ஆனால் magaram அடிபணிந்து போகாது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சிரமமான விஷயம். ஸோ விட்டு கொடுத்து போங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த பகை ஒரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பகை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பகை வரும்போது விலகி இருங்கள், அந்த இடத்துல இருக்காதீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் அந்த இடத்த விட்டு ஒதுங்கிருங்க. பிரச்சனை வர்றதுக்கான காரணக்கர்த்தா நம்ம கூட இருக்கலாம், நம்மளை கூப்பிட்டு கூட வம்புழுக்கலாம். ஒதுங்கி போயிட்டோம்னா அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அந்த பிரச்சனையை அப்படின்ற சிந்தனையோடு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஒரு வம்பு வழக்குக்குள்ளே போய் சிக்கிறாதீங்க. அடியன் வந்து ரொம்ப பணிவோடு இதை ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சரிங்களா? இந்த குருவை பார்த்து தான் நான் பயப்படுறேன். ஸோ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, குழந்தை பெறக்கூடிய அமைப்பு, ஆலய வழிபாட்டுக்கான அமைப்பு, நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்நாளில் இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது. பார்த்துக்கோங்க. நல்ல வீடு கட்டணும் அப்படின்னு வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும். நல்ல வாகனம் வாங்கணுன்ற லட்சியம் எல்லாருக்குமே இருக்கும். இயற்கையில் 12 ராசிக்குமே இருக்கும். அதில் மகர ராசிக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறி அந்த எண்ணங்கள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் இதுதான். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த விசுவாச வருடத்தில் எல்லா வளங்களும் எல்லா செல்வ நலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி அடைங்க. பகை வராமல் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அடியேன் மீண்டும் கேட்டுக்கிறேன்.